Hi friends, இன்றைக்கி நம்ம கோவை சமையலில் எல்லோருக்கும் ரொம்ப பிடிச்ச மத்தி மீன் குழம்பு எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி கோவை சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம அதுக்கு மசாலா ரெடி பண்ணுறதுக்கு கொத்தமல்லி, சீரகம், 5 வரமிளகாய் வந்து நான் எடுத்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்த அப்படி எடுத்துக்கலாம். அது கூட கொஞ்சம் கருவேப்பிலைகள் சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். அதே கடாயில் வந்துட்டு சின்ன வெங்காயங்களை வந்து சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு கொஞ்சம் தோல் சேர்த்தியும் கொஞ்சம் தோல் இல்லாமையும் வந்து சேர்த்துக்காங்க. அப்போ தான் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இப்போ 2 தக்காளி வந்து நான் சேர்த்துக்கிறேன். 2 தக்காளி சேர்த்துட்டு நல்லா வந்து ரெண்டும் நல்லா வணங்கணும். நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா வந்து நம்ம தேங்காய் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தேங்காய் கொஞ்சமாக சேர்த்துக்கங்க, நிறையா சேர்த்துக்காதீங்க. இப்போ எல்லாத்தையுமே வந்து இப்போ ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்கலாம். ரெண்டையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா ஒரு கடாய் வச்சுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கங்க. இப்போது வெந்தயம் வந்து சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்துட்டு கருவேப்பிலைகள் கொஞ்சம் சேர்த்துட்டு புளி வந்து லெமன் சைஸ் வந்து எடுத்துக்கலாம். ஒரு பெரிய லெமன் சைஸ் வந்து கரைச்சி விட்டு உள்ளே ஊற்றிக்கங்க. புளி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா வந்து அரைச்சி வச்சுருக்கக்கூடிய மசாலா வந்து உள்ளே ஆட் பண்ணிவிட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து மீன்களை வந்து சேர்த்துக்கங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு மீன்களை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ மத்தி மீன்களெல்லாம் உள்ளே சேர்த்தா அருமையான மத்தி மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் உங்கள் ஃபேமிலிக்கும் ட்ரை பண்ணி கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கோவை சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like, share, comment and subscribe. Thank you for watching.